Hi friends, welcome to Jai abi style. இன்றைக்கி நம்ம வந்து மிக்சி தான் நம்ம க்ளீனிங் வீடியோ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், மிக்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மிக்சியை நம்ம வந்து எவ்வளோ பழசாக இருக்குது, இதை நம்ம புதுசு போல் பளபளன்னாக்க போகிறோம். அதுக்கு நம்ம என்னென்ன செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இங்கே இப்போ இருக்கிற மிக்சி எந்த கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். ரொம்பவும் ரொம்ப எண்ணெய் பிசுக்கு அழுக்கு ரொம்ப இருக்குது. இந்த மிக்சி தான் நம்ம இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு லெமன் எடுத்துக்கிறேன். ஒரு லெமன் எடுத்து நம்ம நம்ம அந்த சாறை நம்ம ஜூஸ் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த தோல் தூக்கி போடாதீங்க, அதையும் நம்ம வச்சுக்கலாம். அதில் இருக்கிற சீட்ஸ்லாம் நான் க்ளீன் பண்ணிட்டேன். விதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் வந்து சோடா போட்டுக்கிறேன். சோடா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையில் கலக்காதீங்க, ஸ்பூனில் கலக்கிக்கோங்க. நல்லா நம்மளுக்கு வந்து நல்லா பொங்கி வரும். இந்த பேஸ்ட் வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து மிக்சி க்ளீன் பண்ண போகிறோம். எவ்வளோ அழுக்கு இருந்தாலும் இந்த நம்ம இந்த ஜூஸ் நம்ம மேலே போட்டோம் நல்லா பொங்கி நல்லா க்ளீன் ஆகிடும். ரெண்டே ரெண்டு பொருள் போதும். அதுக்கப்புறம் அந்த ஸ்கின் இருந்துச்சு இல்லையா, லெமனோட தோல், இதை வந்து நம்ம வந்து ரஃப்பாக வந்து நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். மேலே நான் வந்து லைட்டாக வந்து தேய்ச்சிக்கிறேன். அப்போ இன்னொன்று வந்து உல்ட்டாவாக திருப்பி நம்ம உள் சைடு நம்ம இது மாதிரி தேய்ச்சிக்கிட்டா நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணும்போது நம்ம ஈஸியாக இருக்கும். அந்த ட்ரையாக இருக்குது இல்லையா, கொஞ்சம் லைட்டாக ஈரமாகும். நம்ம எலக்ட்ரிஷியன் பொருள் வந்து நம்ம எப்பவுமே தண்ணி போட்டு பண்ணக்கூடாது, தண்ணியை சேர்க்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் தான் இன்றைக்கி நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். ஏன்னா ரொம்ப வந்து நான் மூணு மாதம் க்ளீன் பண்ணாத விட்டதுக்கே ரொம்ப எங்களுக்கு எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். நான் வீடியோக்காகவே நம்ம க்ளீன் பண்ணாத வச்சுருந்தேன். இப்போ மழைக்காலம் வர வர இது மாதிரி இன்னும் அதிகமாக வந்து ஃபங்கஸ்லாம் வந்துடும். அதனால் இப்போ க்ளீன் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த தோலை வச்சு நான் ஃபுல்லாக வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டேன் சுற்றி. அப்போ தான் நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த ஈரப்பதத்தோடு நம்ம பண்ணும்போது அந்த வந்து அந்த நம்ம பேஸ்ட் பண்ணோம் இல்லையா, அந்த ப்ரெஷ்ஷை வந்து இதுக்காகவே நான் புதுசாக ஒரு ப்ரெஷ் எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ரெஷ்ஷை தொட்டு நம்ம எல்லா இடத்துலையும் நம்ம ஈவனாக அந்த லெமன் ஜூஸும் சோடா உப்பும் போட்டோம் இல்லையா, அதை நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லைட்டாக தான் நீங்கள் நம்மளும் அழுத்தி தான் தேய்க்க தேவையில்லை. அதை வந்து நம்ம லைட்டாக வந்து அந்த ஜூஸை நம்ம தடவுனாவே நமக்கு நல்லா க்ளீன் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து இது மாதிரி ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. அது இது மாதிரி இந்த இடுக்குகளாக இருக்குது இல்லையா, அதில் வந்து நல்லா நம்ம நீட்டாக க்ளீன் ஆகும். எவ்வளோ பிசுக்கு இருந்தீங்க பார்த்துருப்பீங்க ஸ்டார்டிங்கில். இது மாதிரி இது மாதிரி இடத்துல க்ளீன் பண்ணுறதுக்கு இது மாதிரி ஒரு ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து ப்ரெஷ்ஷில் தேய்ச்சிக்கோங்க ஓரம் ஓரம் எல்லாமே. இது மாதிரி சாஃப்டான ஒரு ஸ்க்ரப்பு எடுத்து இதையும் நம்ம நம்ம தேய்ச்சிக்கலாம். இப்போது இதை தேய்ச்சிக்கணும் நம்மளை நீட்டாக க்ளீன் ஆகும். தண்ணியே படக்கூடாது. தண்ணி பட தான் நம்ம இன்றைக்கி எல்லாம் க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்கள், ஸ்க்ரப்பில் வந்து நம்ம ஓரம் ஓரம் நம்ம லைட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
அந்த இது மாதிரி குட்டி குட்டியாக கோடு லைன் இருக்குது இல்லையா, அதெல்லாம் நம்ம ஸ்டிக்கு வச்சு தான் க்ளீன் பண்ணணும். அப்போ தான் அதுக்கு நீட்டாக இதெல்லாம் போகும். ரொம்ப அழுக்காக இருந்துச்சு இல்லையா மிக்ஸி நீங்கள், அதை கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். நான் எனக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு. ரொம்பவும் நீட்டாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு. இதையும் நீங்கள் மாதம் மாதம் இல்லை வீக்லி ஒன்று க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப அஞ்சு நிமிஷம் க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப நாள் நான் க்ளீன் பண்ணாமல் இருந்ததுனால எனக்கு ரொம்ப நேரம் ஆச்சு இன்றைக்கி பத்து நிமிஷம். அப்புறம் அந்த ஒயர் இருக்குது இல்லையா, அந்த அந்த ஸ்க்ரப்பர் இருக்கிற அந்த அந்த ஜூஸை வச்சு நான் அந்த ஒயரு நான் க்ளீன் பண்ணிட்டேன். எப்பவுமே நீங்கள் சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் க்ளீன் பண்ணுங்கள். சுவிட்சை வந்து ஒயர் நம்ம மேலே இருக்குது நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கிறோம்னு நினைக்காதீங்க. எப்பவுமே வந்து ப்ளக் எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது ப்ளக் எடுத்து தான் க்ளீன் பண்ணணும். இதுலேயும் நல்லா எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இது அப்புறம் அந்த ட்ரை கிளாத் வச்சு நம்ம அந்த ஒயரு நம்ம க்ளீன் பண்ணோம் இல்லையா, அதை ஈரத்தை நம்ம துடைச்சிக்கலாம். திரும்பவும் நம்ம இன்னொரு வாட்டி நம்ம தண்ணி தொட்டு ட்ரையாக க பிசைஞ்சிட்டு இன்னொரு வாட்டி க்ளீன் பண்ணுவோம். இப்போ ரஃப்பாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க, இது மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இவ்வளோ க்ளீன் பண்ணி அந்த சென்டராக இருக்கிற அந்த பல்லு வந்து இன்னும் கலர் மாறவே இல்லை பாருங்கள். அதுதான் நம்ம அந்த அந்த இடத்துல க்ளீன் பண்ணுறது தான் ரொம்ப லேட்டாகும் நம்மளுக்கு. நீங்கள் உடனே க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ரொம்பவும் டஸ்ட்டும் உங்களுக்கு அதிகம் ஆகாது. இப்போ வாங்க நம்ம ஒ ஒவ்வொரு அந்த பல்லு பல்லாக இருக்குது இல்லையா ட்ரெஸ், அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஸ்டிக்கு வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓரம் ஓரம் இருக்குது எல்லாமே நம்மளுக்கு வந்துடும். இன்னும் இந்த ஓரத்தெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்ப லேட்டு, ஒரு பத்து நிமிஷம் மேலே ஆச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு. அது கொஞ்சம் நம்ம அந்த லெமன் ஜூஸ் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஊறின பிறகு தான் நம்மளுக்கு பளிச்சுன்னு விடும். அதனால் கொஞ்சம் நம்ம தேய்க்க தேய்க்கும் போது மேலே கொஞ்சம் ரஃப்பாக பண்ணிவிட்டு அப்புறம் சைடில் பண்ணி திரும்ப நீங்கள் மேலே போயிட்டு பண்ணிங்கன்னா அந்த அழுக்கெலாம் நல்லா ஊறி நம்மளுக்கு வந்து துடைக்கும் போது ஈஸியாக க்ளீனாக வந்துடும். ஓரளவுக்கு இப்போ வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம கொஞ்சம் நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம பல்லு குத்துற ஸ்டிக் இருக்குது இல்லையா, அந்த அந்த ஸ்டிக்கில் தான் நம்ம குட்டி குட்டியாக நம்ம இப்போ வந்து க்ளீன் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் எப்பவுமே வந்து ம மந்த்லி ஒன்று இல்லை வீக்லி ஒன்று க்ளீன் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் க்ளீன் பண்ணாமல் தான் நமக்கு டைம் அதிகமாகும். அதுதான் ஒன்று. நீங்கள் அடிக்கடி க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சும்மா ஜஸ்ட்டாக ஒரு ஒரு டிஷ் பேப்பர் க்ளீன் பண்ணாவே போயிடும். நீங்கள் ரொம்ப நாள் க்ளீன் பண்ணால் இவ்வளோ டைம் ஆகுது நம்மளுக்கு. கண்டிப்பாக வேலைக்கு போகிறவங்களாம் இது மாதிரி மாதம் மாதம் மாதிரி பண்ணிக்குவாங்க. வீட்டில் இருக்கிறவங்க ஒன் வீக்கில் ஒன்று பண்ணிக்குவாங்க. நான் வீடியோஸ் பார்க்கவே நான் வந்து இவ்வளோ நாள் க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன்.
அந்த பல்ஸ்லாம் நம்ம வந்து ரொம்ப டீப்பாக க்ளீன் பண்ணணும். அதுதான் கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ நான் பட்ஸ் எடுத்துக்கிறேன். அந்த பட்ஸில் வந்து ஓரமரத்தில் இருக்க அழுக்கெலாம் நல்லா வந்துடுச்சு பாருங்கள். அந்த பட்ஸில் இப்போ நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். காது குடைக்கிற பட்ஸ் தான் அது. பாருங்கள், ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து அந்த கொஞ்சம் நல்லா நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சி. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக வார்ம் வாட்டர் வச்சுருக்கோம். கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் தான் நம்ம வந்து டிஷ்யூ பேப்பர் நனைச்சிக்கிறேன் நான். நனைச்சி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவாங்க. தண்ணிலாம் படக்கூடாது. நல்லா கையில் நல்லா ட்ரையாக பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம நீட்டாக தொடச்சோன்னா எங்கே ஓரம் போகிற எங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கு இருந்தாலும் அந்த சூடில் நம்ம வார்ம் வாட்டர் பண்ணியிருந்தாலும் அழுக்கு நல்லா க்ளீன் ஆகிடும். அதனால தான் நம்ம வார்ம் வாட்டரில் பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்குவாங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்து மிக்சி வந்து நல்லா பளபளன்னு ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம ட்ரையான துணி நம்ம தொடச்சோன்னா இன்னும் பார்க்கவே நம்மளை பளிச்சுன்னு இருக்கும். திரும்பவும் நான் ஒரு குச்சி எடுத்து நம்ம இன்னும் ஓரம் மரம் இருக்கிறதெல்லாம் வந்து என்னோடய லெமனோட கொட்டை ஒன்று இருந்துச்சு, அந்த விதை, அதையும் நம்ம அதில் எடுத்துட்டேன். அதான் அந்த ஸ்டிக்கர் தேவைப்பட்டுச்சு. இப்போ ஓரளவுக்கு நல்லா மிக்சி நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சு பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ளீன் ஆகிடுச்சி. அந்த விதையை நம்ம தள்ளியாச்சு. இப்போது இது மாதிரி அந்த கேப் இருக்குது இல்லையா, இதில் வந்து நம்ம வந்து டிஷ்யூ பேப்பரை வந்து இது மாதிரி நம்ம கையில் ஒடி ஃபோல்ட்ரு பண்ணி இப்போ தேய்ச்சின்னா அந்த ஓரத்தில் கழுக்கு எல்லாமே நம்மளுக்கு வந்துடும். சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் மிக்சி, நிறைய வீட்டில் ஒயிட் கலர் இருக்கும், எங்கள் வீட்டில் ப்ரௌன் கலர் இருக்குது. ஒயிட் கலர் இருந்துச்சுன்னா இதே மாதிரி நீங்கள் பண்ணிக்குவாங்க. இன்னும் நம்மளுக்கு பார்க்க நல்லா நீட்டாக தெரியும். நான் எங்களுது வந்து கிரே கலரு. ரொம்ப நீட்டாக ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து அந்த தண்ணி தொட்டில் அந்த ஒயரினுடைய நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஜாயிண்டில் வந்து கண்டிப்பாக அழுக்கு இருக்கும். அந்த பல்லு குத்துற ஸ்டிக்கில் நம்ம எடுத்து அது அந்த லைனில் நம்ம வச்சு அதுவும் க்ளீன் ஆகிடுச்சு. ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். ஓரளவுக்கு நல்லா க்ளீன் ஆகிடுச்சி. இப்போ நம்ம வந்து ஒரு காட்டன் துணி, ட்ரை துணி இருக்கு இல்லையா, ட்ரை கிளாத்தில் நம்ம ஃபுல்லாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போது அப்போ தான் நமக்கு நல்லா ஃபினிஷ் ஆகும், நம்மளை பளிச்சுன்னு இருக்கும் பார்க்கவே நல்லா. பாருங்கள், நல்லா க்ளீன் ஆகிடுச்சி. ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு சூப்பரான பழைய மிக்சியை நம்ம புது மிக்சியாக மாற்றிட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணும்போது அந்த ஒயர் எல்லாம் நம்ம அழுத்தி அழுத்தி நம்ம தொட காஞ்சி கிளாத்தை தொடச்சின்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப புதுசு போல் பல பல இருக்குது பாருங்கள் மிக்ஸி பார்க்கவே. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க வீட்டில். நம்ம மீண்டும் ஒரு நல்ல டிப்ஸோடு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சூப்பராக நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.